அண்ணன் எப்போ எந்திருப்பான், திண்ணை எப்போ காலியாகும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது தமிழ் சினிமாக்காரர்களுக்கு தான் சரியாக இருக்குது. நடிகர் விஜய் சினிமாவிலிருந்து விலக போகிறேன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்ததுமே எதுவுமே தெரியாத போல இருக்கிறாங்க. இருந்தாலும் சைலண்டாக விஜய் இடத்தை பிடிப்பதற்கு போட்டிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த ரேஸில் மும்முரமாக இறங்கியிருப்பவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். இவர் அடுத்தடுத்து கொடுக்கும் மாஸ் அப்டேட் பார்க்கும்பொழுது அடுத்து விஜயாக முயற்சி செய்கிறார் சொல்லி தான் தோன்றுகிறதுன்னு சொல்லலாம். இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் தயாரிப்பில் அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த படம் பெரிய அளவில் எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்குது. அதைத் தொடர்ந்து இயக்குனர் ஏஆர் முருகதாசுடன் இணைஞ்சு தன்னுடைய 23வது படத்தில் பணியாற்றியிருக்கிறாராம். இந்த படத்திற்கு சிங்க நடை என தலைப்பு வைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறதாம். துப்பாக்கி படத்தில் விஜய்க்கு வில்லனாக நடித்த வித்யுத் இந்த படத்தில் வில்லனாக நடிக்க இருக்கிறாராம். இந்த படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்னரே சிவகார்த்தியின் அடுத்த படம் அப்டேட் வெளியாயிருக்கு. அஜித்துடன் இணைஞ்சு மங்காத்தா மற்றும் விஜய்க்கு கோட் படங்களை கொடுத்த இயக்குனர் வெங்கட் பிரபுவின் சிவகார்த்திகேயன் இணைய இருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் நடிக்கிறப்பதாக அப்டேட் வெளியாயிருக்கு. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சீமானோட வந்து நம்ம சிவகார்த்திகேயன் வந்து ஒன்றா சேர போகிறான்னு சொல்லி தவறான தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆல்ரெடி விஜயோட சீமான் சேர்ந்துட்டாருன்னு சொல்லி நிறைய தவறான தகவல்கள் வெளியான நிலையில் சிவகார்த்திகேயனும் அரசியலுக்கு வர போகிறாருன்னு சொல்லி தப்பான டாக்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி சினிமா துறையில் இப்போ கொடிகட்டி பறந்துட்டு இருக்க தளபதி விஜய் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் மிக மும்முரமாக இருக்கிறதுனால அவரால் சினிமாவில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஒரே காரணத்தினால பல நடிகர்கள் அவருடைய இடத்துக்கு வந்து போட்டிடுறாங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ வந்து மும்முரமாக காத்துட்டு இருக்கிறது நம்ம சிவகார்த்திகேயன்னு சொல்லலாம். ஏன்னா விஜய்க்கு வந்து ஈக்குவலாக ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருந்தாங்களோ அதே போல் மும்முரமாக 3 மடங்கு வந்து ஃபேன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு நம்ம சிவகார்த்திகேயன். கடைசியாக அவர் நடித்த எல்லா படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால 3 படங்கள் கைவசம் வச்சிருக்காரு. ஏஆர் முருகதாஸ் கூட வர சேர்றாரு அப்படின்னா ஏஆர் முருகதாஸ் தான் நம்ம தளபதி விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை கொடுத்தாருன்னு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா துப்பாக்கி கத்திலாம் அவர் எடுத்த படம் தான். அந்த படங்கள்லாம் சக்கப்போடு போட்டு ஒரு பிளாக் பஸ்டராக இளைய தளபதி அப்படின்ற பேர் வளர அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு நேம் வாங்கி கொடுத்தது. அதே போல் நம்ம சிவகார்த்திகேயனுக்கும் ஏஆர் முருகதாஸ் மூலியமாக ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை டேர்னிங் பாயிண்ட் ஆரம்பியும் சொல்லி சொல்லலாம். ஏன்னா சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித பின்புலனும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஆங்கராக இருந்து அதுக்கப்புறம் ஒரு சாதாரண ஆக்டராக மாறி இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு இருக்கிறார் அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. இப்படிப்பட்ட ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இறங்குவாரா இல்லையா அப்படின்றது கேள்விக்குறி. ஏன்னா விஜய்க்கு அரசியலில் இறங்குறதுக்கே கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆச்சு. இந்த டைமில் நான் அடித்தா தான் அரசியல்வாதி ஆக முடியும்னு சொல்லி கரெக்டான முடிவு எடுத்திருக்காரு. இதே போல தான் 1960களில் ரஜினிக்கும் அந்த வாய்ப்பு வந்தது. அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறைக்கு எல்லாருமே ஓட்டு போடுறதுக்காக காத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனும் அந்த ஒரு பாணியில் போகிற மாதிரி அவங்களோட ஃபேன்ஸுக்கு ஒரு மீட்டு அப்படி இப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால தளபதி விஜயோட இடத்த இவர் பிடிக்க போகிறார் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழும்பிட்டு இருக்கு. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து வேற லெவலில் இருந்தாலுமே அவருக்கு ஈக்குவலாக விஜயும் வந்தாலுமே சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தாங்க. அதே மாதிரி இளைய தளபதியும் இளைய தளபதி தான். அவருடைய இடத்துக்கு யாருமே வர முடியாதுன்ற இது நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.